நமது என்ஹெச் என்று சொல்லக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு எழுநூறு எட்நூறு மீட்டர்கள் இருக்கும் நான் முதலில் பார்த்த இடம். ஆக வாகனத்திலே செல்வதுதான் வழக்கம், வாகனத்திலே வருவதுதான் வழக்கம். இடையில் எங்கேயும் இறங்கி எதையும் பார்த்ததும் கிடையாது. ஆனால் அன்னை வந்து உரைக்கின்றாள், நீ சற்று எழுந்து நடந்து வா என்று. எனக்கு உண்மையிலேயே பிரம்மையாகத்தான் இருந்தது. இல்லை, இது என்னுடைய ஏதோ கற்பனா சக்தியா அல்லது நானே ஏதோ ஒரு கற்பனையில் திளைக்கின்றேனா என்று கூட சிறிதளவு சந்தேகம் ஏற்பட்டதும் உண்டு. இருந்தாலும் இது அன்னை உத்தரவாக சூட்சமாக தகவல் என்கின்ற காரணத்தினால் எழுந்து அமைதியாக அன்னையின் நாமத்தை மூல மந்திரத்தினை உச்சரித்து கொண்டே நடந்து வந்தேன். ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் நடந்த பிறகு மீண்டும் ஒரு அசிரரி ஒலி, சற்றே திரும்பி பார், இவ்விடமே நான் அமர உள்ளேன் என்று சொன்னார். திரும்பி பார்க்கின்றேன், கிழக்கு நோக்கி வயல்வெளியாக இருந்தது. சிறிது பகுதி வயல்வெளியாக இருந்தது, சிறிது பகுதி பல ஆண்டுகளாக எதுவும் பயன்படுத்தாத தரிசு நிலமாக இருந்தது, முள் காடாக இருந்தது. யாராவது பார்த்தார்கள் கூட அவ்விடத்தை பார்த்து வாங்குவதற்கே தயங்குவார்கள், பயப்படுவார்கள் என்று கூட சொல்லலாம். அவ்வளவு மோசமாக இருந்தது என்று கூட சொல்லலாம். வெறும் முள், அதுவும் அந்த கருங்காலி அந்த ஒரு இந்த முள் என்று சொல்வார்களே, இந்த விறகு எல்லாம் வைப்பார்களே, அந்த பேர் எனக்கு ஞாபகத்துக்கு, அந்த முள் கொண்ட முழுவதுமாக இருந்தது. ஒரு சிறு பகுதி மட்டும் யாரோ ஒரு விவசாயம் செய்திருக்கின்றார். அது கூட ஒரு சிறு பகுதி தான், பத்தில் ஒரு பகுதி என்று கூட சொல்லலாம். அதை திரும்பி பார்த்தோன்னே என்னுடனே வந்த ஒரு சில நண்பர்களிடத்திலே இந்த இடம் யாருடையது என்று வினாவினோம். அவர், ஆமாம், இந்த இடம் நீண்ட நாட்களாக அவரும் போராடி கொண்டிருக்கிறார் விற்பதற்கு, எவரும் வாங்குவதற்கு தயாராக இல்லை. ஏன் இதை கேட்கிறீர்கள்? இது மிகவும் பள்ளத்தில் இருக்கின்ற நிலம், இதில் விவசாயமும் செய்ய முடியாது. நாங்கள் பார்த்த வரைக்கும் இதுவரை இங்கு யாரும் விவசாயம் செய்ததே கிடையாது. இதை பயன்படுத்தியதாக கூட நாங்கள் பார்க்கவில்லை. அவ்வளவு ஒரு முள்காடாக இது இருக்கும். ஏனென்றால் இது மிகவும் தாழ்வான பள்ளமான ஒரு பகுதி. மழை பெய்தால் முழுவதும் மழை வந்து இவ்விடத்திலே தங்கிவிடும். அது காய்வதற்கு இரண்டு மூன்று மாதங்களாகும். அதனால் இவ்விடத்தில் யாரும் எதுவும் பயன்படுத்தாத ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த இடத்தின் உரிமையாளரை சந்திக்க முடியுமா என்று கேட்ட பிறகு அவரும் அடுத்த நாள் நமது ஸ்ரீசக்தி வாராகி பீடத்திற்கு வருகிறார். அவரை பார்த்த உடனே அவர் எங்கேயோ பார்த்தது போல ஒரு ஞாபகம். அப்பொழுதுதான் வினாவுகின்ற பொழுது எனது நண்பர்கள் மூலமாக அவர் மிகவும் தெரிந்தவராக இருக்கின்றார். வந்தவுடனே, ஐயா, இது மாதிரி என்னுடைய இடத்தை நீங்கள் பார்த்ததாக நான் கேள்விப்பட்டேன். நான் மிகுந்த கடன் தொல்லையில் இருக்கின்றேன். அது மாத்திரமில்லை, கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாக அந்த இடத்தினை விற்பதற்கு கடும் முயற்சி எடுக்கின்றேன். ஆனால் எவரும் அதை வாங்குவதாக இல்லை. நானோ மிகுந்த கடன் துயரத்தில் இருக்கின்றேன் என்று கே சொன்னார்.
நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், அன்னைக்காக அந்த இடம் எனக்கு வேண்டும், உன் கடன் தொகை எவ்வளவு என்று. நீ அன்னைக்காக என்று சொன்ன பிறகு கூட்டியும் விற்க வேண்டாம், குறைத்தும் விற்க வேண்டாம், உன் மனதில் பட்டதை சொல், அவ்விடத்திற்கான உண்மை தொகையினை சொல், உன் கடன் தொகையை சொல் என்று சொன்ன அடுத்த க்ஷணமே அவர் சொன்ன தொகை உண்மையிலே நியாயமானதாக மனதிற்கு பட்டது. அவருடைய கடனுக்கு நிகரான தொகை. அடுத்த தினமே அவரிடத்திலே, நீ இவ்விடத்தை அன்னைக்காக எமக்கு தானமாக தந்துவிட்டதாக எடுத்துக்கொள், நாம் உமது கடன் சுமையினை இறக்கி வைக்கின்றோம் என்று சொல்லி அவ்விடத்தை அன்னைக்காக நாம் வாங்கினோம். ஏன் இதை சொல்கின்றேன் என்றால், நீங்கள் அந்த முதலில் அந்த இடம் இருந்த இட காட்சியை பார்த்தீர்களேனால், இந்த இடமா இப்படி மாறியுள்ளது, இவ்விடத்திலா அன்னை வந்து வீற்றிருக்கின்றாள் என்று அதிசயமாக பார்ப்பீர்கள். அப்படி இருந்த ஒரு இடம்தான் இன்று உலகத்தையே ஆட்டி படைக்கவிருக்கின்ற பதினாறு அடி உயரம் கொண்ட அன்னை த்ரிஸ்தல வாராகி. இரண்டாயிரத்தி பதினாலிலே எமக்கு உரைத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே.